اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين وأذل الشرك والمشركين وأذل الشرك والمشركين ودمر أعداء الدين ودمر أعداء الدين வன் சுருணா அலல் கவுமில் காபெரீன் வன் சுர்ணா அலல் கௌமில் காபெரீன் வன் சுருணா அலல் கவுமில் யா அல்லா அன்புள்ளவனே இறக்கமுள்ள நாயனே கிருஹில்லவனே தூய்மையானவனே பரிசுத்தமானவனே பொண்ணின் பக்கமாக நாம் கைகளே ஏந்திருக்கிறோம் யா அல்லா யா அல்லா எங்களுடைய கைகளை வெறும் கைகளாக திருப்பி விடாத யால்லா எங்களுடைய கைகளை வெறும் கைகளாக திருப்பி விடாதே யா அல்லா எங்கள் அனைவரும் அனைவர்களை நீ பொருந்திக்கொள்வாயாக்லா எங்கள் அனைவர்களை நீ பொருந்து கொள்வாயாக ல்லா உன்னுடைய ரிலாவை உன்னுடைய பொருத்தத்தை நூற்றுக்கு நூறு எங்களுக்கு நசீபாக்குவாயாக உன்னுடைய ரிலாவை பொருத்தத்தை மட்டும் எங்களை யாரையும் தூரமாக்கி விடாதையா ல்லா நாங்களும் உன்னுடைய அடிமைகள் யாழ்லா நீ தான் படைத்த ரப்பு யாழ்லா நீ தான் எங்களை

ஆதர வைக்கப்படுவதற்கு அழைக்கப்படுவதற்கு உன்னை தவிர தகுதியான நாயன் யாரும் இல்லையா ல்லா உன்னையே ஆதரவைக்கிறோம் யாழ்லா உன்னின் பக்குமே கைகள் ஏந்திருக்கிறோம் யாழ் லா நீ எங்களை பொருந்திக்கொள்வாயாக யாழ்லா எங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக யாழ்லா உனக்கு விருப்பமான நல்லடியார்களாக எங்களை கபூர் செய்து கொள்வாயாக யாழ்லா பே நாங்கள் அதிகமான பாவங்களை செய்து விட்டோம் யாழ்லா அதிகமான தவறுகளை செய்து விட்டோம் யாழ்லா அதிகமான குற்றம் குறைகளை எல்லாம் செய்து விட்டோம் யாழ்லா ரப்பே நீங்களை மன்னித்து கோயா ல்லா யாழ்லா எங்கள பாவங்கள் அதிகமாகிவிட்டது யா ல்லா பூமியிலிருந்து யாழ்லா நலவுகள் உன்னின் பக்கமாக யா வருவதை விட தீமைகளும் பாவங்களும் உன்னின் பக்கமாக அதிகம் வரத் தொடங்கிவிட்டது யா லா இதனால்தான் எங்களை நீங்களை சோதித்துக் கொண்டிருக்கிறாய்லா எங்களோட கண்களால எங்களோட காதுகளால நாவுகளால உறுப்புகளால செயல்பாடுகளால எங்களோட குடுக்கல் வாங்கல்களால எங்களையால்லா எல்லா நிலைமைகளாலும் உனக்கு மாற்றம் செய்து விட்டோம் யா நீ எங்களுக்கு எவ்வளோ உபகாரங்களை செய்திருக்கிறாயா அல்லா நீ எங்களோடு எவ்வளோ அதிகம் அன்புள்ளவனாக இருக்கிறாயா எங்களை நீ ரொம்ப கண்ணியமாக இந்த உலகத்தில் வள வைத்தாயா லா அழகான ஆரோக்கியத்தை நீ எங்களுக்கு தந்தாயா ல்லா அழகான பார்வைய அழகான செவிய அழகான நாவ அழகான உறுப்புகளை எல்லாம் எங்களுக்கு தந்திருக்கிறாய்லா எவ்வளோ நிர்மத்துகளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் யா நீ எங்களுக்கு நிறைய உபகாரங்களை செய்திருக்கிறாய் லா நாங்களும் நன்றி கெட்ட அடியார்களாக ஆகிவிட்டோம் யா ல்லா எங்களால நலவுகள் நடப்பதை விட பாவங்கள் அதிகமாகிவிட்டது யா ல்லா என்னோட தொழுகைகளும் அது ஒரு பலகீனமான நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டது யாருலா எங்களோட குருவான் திலாவத்துகளும் எங்களோட ஜிகிர்களும் எங்களோட இஸ்தபார்களும் அது பலகீனமான நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டது யா அல்லா ஒரு நூறு வெளிச்சம் பிரகாசம் இல்லாத இபாதத்துகளாக ஆகிவிட்டது யா லா எங்களை மன்னித்து கோயா யா ல்ல நாங்கள் ஹைரான விட்டு ரொம்ப தூரமான காலத்தில் இருக்கிறோம் யாழ்லா நாங்கள் நபிய கண்ணால் காணலையா வகை இறங்குறத கண்ணால் பார்க்கலயா ஸஹாபாக்கள கண்ணால பாக்கல يا الله அந்த தாபியங்கள தபோ தாபியங்கள கண்ணால பாக்கنده அரு ரொம்பவும் தூரமான காலத்துல நாம் இருக்கிறோம் يا الله நிறைந்த காலத்துல இருக்கிறோம் يا சோதனைகள் நிறைந்த காலத்துல இருக்கிறோம் يا அப்படி இந்த காலத்துல இருந்து கொண்டும் உன்னை ஒரு அளவு நாங்கள் இபாதத்துக்கு செய்கிறோம் يا உன்னை ஓரளவு அளவு தொழுகிறோம் يا உன்னை ஓர் அளவுக்கு ரிஸ்து கஃபார்கள் செய்கிறோம் யா ல்லா எங்களோட சின்ன இந்த வணக்கங்களை ஏற்றுக்கோ லா எங்களோட சின்ன இந்த இபாதத்துகளை கபூல் செய்து போயால் லா யா லா ரே ரஹ்மான யா அல்லாஹ் நாங்கள் செய்கிற தவறுகளையும் தப்புகளையும் குற்றங்களையும் குறைகளையும் நீ மன்னித்து மறைத்து விடுவாயாக யாருலாம் யாழ்ல உண்மையில நாங்கள் ஏற்றுக் பாவிகள் யாழ்லாம் நாங்கள் தவறுகள் செய்துவிட்டோம் யாழ்லா உண்மையிலேயே பிழையாக நடந்து விட்டோம் யாழ்லா அதிகமான குற்றங்களை புரிந்து விட்டோம் யாழ்லா யாழ்ல நாங்க எங்களை முகாசபா செய்யும் பொழுது எங்களை ஒரு மீள் பரிசீலனை செய்து பார்க்கும் பொழுது

யா ஒவ்வொரு முன்ன ஆணையும் பெண்ணையும் மன்னித்து போயால் லா ஒவ்வொரு முஸ்லிமான ஆணையும் பெண்ணையும் மன்னித்து போயால் லா இஸ்லாத்துல வாழுகிறோம் யாழ்லா முஸ்லிமாக வாழுகிறோம் யா ல்லா தவறான பிழையான விடயங்களில் ஈடுபடுகிறோம் யாழ்லா உனக்கு வெறுப்பான கருமங்களை எல்லாம் செய்து விட்டோம் யாழ்லா யாழ்ல எல்லா முஸ்லீங்களையும் மன்னித்துக்கோயா எல்லா நீங்களையும் மன்னித்துக்கோயாள்லா நீ மன்னிக்காவிட்டால் நாங்கள் யாருக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்பது யாழ்லா தவறுகளை ஏற்றுக்கொள்கிறோம் யாழ்லா குற்றங்களை ஏற்றுக்கொள்கிறோம் யாழ்லா நாங்கள் செய்த தவறின் காரணமாக நீ எங்களை சோதித்து விடாது யாழ்லா யாழ்லா நாங்கள் செய்த பிழை நான் எங்களை சோதித்து விடாது யாழ்லா சோதனையான ஒரு காலத்தில் இருக்கிறோம் யாரெல்லாம் யாருக்கிட்ட நாங்க ஒதுங்கோணும் என்று தெரியாம படமாறுகிறோம்